ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel nurses gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாப் பற்றி தான். இது வந்து தேனி மாவட்டத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஜாப் பற்றி பார்க்க போகிறோம். தேனி மாவட்டம் நலவாழ்வு சங்கத்துக்கு கீழே உள்ள காலி பணியிடங்களுக்கான ஒரு Notification தான் இது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்க போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் 27/12/2024 ஈவினிங் 5:45 வரைக்கும் டைம் இருக்குது. அதுக்குள்ளே அப்ளிகேஷன் போய் சேர்கிற மாதிரி சென்ட் பண்ணுங்கள். என்ன போஸ்ட்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கம் அக்கௌண்ட் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க, மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர் கேட்டிருக்காங்க, ரேடியோகிராஃபர் இருக்குது, ஆடியோமெட்ரிஷியன் இருக்குது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கம் ப்ரோக்ராம் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லாமல் பிளாக் லெவல் அக்கௌண்டர் வந்து கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேகன்சியும் இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். டென்டல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தெரப்பி அசிஸ்டன்ட் மேல் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் டிரைவர் வேகன்சி இருக்குது. எம்பிஹெச்டபிள்யூவும் வந்து கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த எம்பிஹெச்டபிள்யூக்கு 2 வேகன்சி வந்து இருக்குது. அடுத்தது இந்த டிரைவர் போஸ்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது 8th குவாலிஃபிகேஷனோட. அடுத்தது வந்து ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் இருக்குது. ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டிருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸ்க்கான குவாலிஃபிகேஷன் டிப்ளமோ நர்சிங் அல்லது வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கவங்க ட்ரை பண்ணலாம். அடுத்தது வந்து ஃப்ரீ ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்குது. இதுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி இன் ஃபிசியோதெரப்பி முடிச்சிருக்கவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் லேப் அட்டெண்டர் கேட்டிருக்காங்க. இந்த லேப் அட்டெண்டர் போஸ்ட்டுக்கு வந்து 8th qualification. அடுத்தது வந்து லேப் டெக்னீஷியன் போஸ்ட்டுமே இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா லேப் டெக்னீஷியன் கோர்ஸ் முடிச்சிருக்கவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது ஏஎன்எம் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஆஸ் யூஷுவல் ஏஎன்எம் முடிச்சிருக்கவங்க வந்து ட்ரை பண்ணுங்கள். டிப்ளமோ இன் ஜிஎன்எம் முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம். அல்லது வந்து பிஎஸ்சி நர்சிங் முடிச்சவங்களும் வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட் கேட்டிருக்காங்க. இந்த போஸ்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ கான்ட்ராக்ட் பேஸில் தான் வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எம்சிஹெச்ஓ கேட்டிருக்காங்க. இது வந்து பிஎஸ்சி இல்லை வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் வந்து 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸோடு இருக்கவங்க வந்து ட்ரை பண்ணலாம். பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும். அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா MSc nursing with 5 years experience இருக்கவங்க வந்து இந்த போஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணலாம். அரௌண்ட் வந்து 15,000 கிட்ட வந்து சேலரி இருக்கும். அது எல்லாமே வந்து அப்ளிகேஷன் அனுப்புறதுக்கான அட்ரஸ் கீழே இருக்குது. அப்ளிகேஷன் அனுப்புறதுக்கான அட்ரஸ் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன். தேவைப்படுறவங்க அதில் அட்ரஸை நோட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே கான்ட்ராக்ட் பேஸில் ரெக்ரூட் பண்ணுறாங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி 27/12/2024க்குள்ளே வந்து அப்ளிகேஷன் போய் சேர்கிற மாதிரி வந்து சென்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக அப்ளிகேஷன் அனுப்புறதுக்கான அட்ரஸ் அதுவுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வேணும், உங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கான டாக்குமெண்ட்டு, அதுக்கப்புறம் உங்களோட கம்யூனிட்டி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து xerox copy with self attested சைனோட ready பண்ணி வச்சுக்கோங்க. தேனி டிஸ்ட்ரிக்டோட அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து உங்களுக்கான அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதோட லிங்க்குமே வந்து பார்த்திங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ அதுலேருந்து உங்களுக்கான அப்ளிகேஷன் லிங்க் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து மெயில் அட்ரஸும் வந்து கீழே கொடுத்துருக்கேன். அட்ரஸுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன். மறக்காம இன்ஸ்டாகிராம்லேயும் டெலகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஜாப் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.